கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, பரலோகமன்னா நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனி நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா அவர் சொல்ல எல்லாம் நடக்கும். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, மனுஷங்க சொன்னால் எல்லாம் நடக்குமானா? நிச்சயமாக அது நடக்காது. நீங்கள் சொன்னால் எல்லாம் நடக்குமானா? நடக்காது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரேஞ்ச் இருக்குது. அதுதான் மனுஷனுடைய ரேஞ்ச். ஆனால் தேவன் கர்த்தர் அவர் சொன்னால் எல்லாம் நடக்கும், எல்லாம் நடக்கும். நான் சொல்லட்டுமா? உங்கள் லைஃப்பில் எதெல்லாம் நடக்காதுன்னு நீங்கள் நினச்சிங்களோ அது எல்லாமே நடக்க போகுது. வேதம் சொல்லுது, சங்கீதம் முப்பத்தி மூணு ஒன்பதை வாசித்து பாருங்க. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும், அவர் சொல்ல ஆகும். இன்னைக்கு ஆண்டவரை பார்த்து நீங்கள் எல்லாரும் கேட்கக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை சொல்லுங்க ஆண்டவரை. நீங்கள் சொன்னால் எல்லாம் நடக்கும். ஒரே ஒரு வார்த்தை சொல்லுங்க ஆண்டவரை. சொல்லி பாருங்க, உங்கள் வாழ்க்கையை தலைகீழாக மாறு மாறும். உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் மாறும். லூக்கா அஞ்சு அஞ்சு நீங்கள் வாசித்து பாருங்க. அது கெனசரத்தை கடற்கரை ராமுழுதும் வலை போட்டு ஒன்றும் அகப்படலை. அந்த படகுல இயேசு பிரசங்கம் பண்ணுகிறாரு. அந்த படகுடைய உரிமையாளர் பேதுரு வலையை பழுது பார்த்துட்டு இருக்கிறார். கிழிஞ்சு போன வலையை மனம் உடைந்து பழுது பார்த்துட்டு இருக்கிறார். இப்போ தான் ஆண்டவருடைய வார்த்தை கடந்து வருகிறது. ஒரே ஒரு வார்த்தை, ஆழத்தில் தள்ளி வலையப்படு. அப்போ பேதுரு சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? ஐயரே, ராமுழுதும் வலை போட்ட ஒன்றும் கிடைக்கல, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலைகளை போடுகிறேன். பேதுருக்கு ஒரு பெரிய நம்பிக்கை, அவர் சொல்ல எல்லாம் நடக்கும், எல்லாம் நடக்கும். ஸோ பேதுரு வலைய போடுறதுக்கு முன்னாடி வரைக்கும் அவருக்கு கவலை, ஒரு மீன் கூட கிடைக்கலன்னு கவலை. ஆனால் வலையை போட்டதுக்கு பிறகு அவருடைய கவலையே வேறு விதமான கவலையாக மாறிடுச்சு. எப்படி கவலை மாறிச்சுன்னா, ஐயோ வலை கிழிஞ்சிருமோ அப்படிங்கிற அளவுக்கு கவலை.
ரெண்டு படகுகள் அமிலத்தக்கதாக மீன் கிடைச்சதுனால ரெண்டு போட்டு முங்கிருமோ அப்படிங்கிற அளவுக்கு கவலை. ஒரு மீன் இல்லைங்கிற கவலைப்பட்ட பேதுருடைய வாழ்க்கையில் வலை கிழிஞ்சிருமோ அந்த அளவுக்கு கவலை, போட்டெலாம் முங்கிருமோ அப்படிப்பட்ட கவலை. கர்த்தர் மாற்றினாரா? அவர் சொன்னால் அது நடக்கும். ஆனால் அவர் சொல்கிறபடி நீங்கள் செய்யணும், அதுதான் முக்கியம். நல்லா கவனிங்க. நீங்களாம் ஒரு காரியத்தை யோசித்து நீங்களாக செய்தீங்கன்னா அதுக்கு முழு பொறுப்பு நீங்கள். ஆனால் அதே இது ஆண்டவர் சொல்லி நீங்கள் செய்தீங்கன்னா அதுக்கு முழு பொறுப்பு கர்த்தர். இப்போ கிராஸ் டிவியை நடத்த சொல்லி ஆண்டவர் சொன்னார். எனக்கெல்லாம் இஷ்டம் கிடையாது, எனக்கு தெரியும் கிராஸ் டிவியை நடத்துறது அவ்வளவு ஒரு கடினமான காரியம், மாதம் எட்டு லட்ச ரூபா செய்ய முடியாது. ஆனால் அவர் சொன்னார். இதுக்கு பொறுப்பு யார்? ஜெய்சலம் கிடையாது, ஆண்டவர். உங்கள் லைஃப்லையும் ஆண்டவர்கிட்ட சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள், நான் செய்கிறேன். கானாவூர் கல்யாணத்தில் நடந்த முதல் அற்புதத்தில் முதல் காரியம் யோவான் ரெண்டாவது அதிகாரம் அஞ்சாம் வசனத்தில் அவர் என்ன சொல்கிறாரோ அப்படியே செய்யுங்கள். அவ்வளோதான். இன்றைக்கும் ஆண்டவர் என்ன சொல்கிறாரோ அதை செய்தான். அவர் சொன்னால் அப்படியே நடக்கும். ஆண்டவர்கிட்ட சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள், நான் செய்கிறேன். ஒரே ஒரு டீல், நீங்கள் சொல்லுங்கள், நான் செய்கிறேன். உங்கள் வாழ்க்கை கர்த்தர் ஆசீர்வதிப்பா. ஜெபிக்கலாமா? தகப்பனே, நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் செய்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். அவர் சொல்ல எல்லாம் நடக்கும். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும்.